மத்திய சென்னை வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் சேப்பாக்கம் பகுதியான ஜாம்பஜார் இடத்தில் பொதுமக்களிடம் திமுக ஆட்சி அமைந்து இதுவரை பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியிருப்பதாகவும், அதில் குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை எண்பது பெர்சென்ட் சதவீதம் வழங்கிவிட்டதாகவும், மீதமுள்ள இருபது பெர்சென்ட் சதவீதம் நானாறு மாதத்தில் பரிசினை செய்து தகுதியுடையவர்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என்று உரையாடினார். அப்போது ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன், சேப்பாக்கம் பகுதி செயலாளர் எஸ் டாட் மதன் மோகன், நூற்றி பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் ஈஸ்வரி வெங்கடேசன், செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பான வரவேற்பை ஏற்பாடு செய்திருந்தனர். பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வணக்கம் தலைமுறை செய்திகளுக்கு சென்னையிலிருந்து சுலைமான்.
தலைவர் முதலமைச்சர் யார் நினைக்கிறாரோ, நீங்க யார் விரும்புறீங்களோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உரிமை, மொழி உரிமை, இந்த உரிமை எல்லாம் யார் திருப்பி கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அவரை பிரதமரா உட்கார வைக்கணும்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலத்தை நீங்க சேர்த்தாகணும். பண்ணுவீங்களா? எனக்கு ஒரே ஒரு ஆசை, நம்முடைய மத்திய சென்னையில குறிப்பிட்டு சொல்லுவ சேப்பாக்க திருவல்லிக்கேணியில அதிகமான வாக்கு வித்தியாசத்தை நீங்க பெற்றுக்காரர்கள் செய்வீங்களாமா? இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் நான் சொல்ல மாறம் வாக்களிச்சு ஜூன் நாலாம் தேதி கலை வாக்கு வாக்கு எண்ணிக்கை ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாளுக்கு மிகச்சிறந்த பரிசாக, ஒரு ஆத்மார்த்தமான பரிசாக நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவங்களோட காலடியில வைக்கிற ஒப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஆனா நான் இன்னைக்கு வாக்கு கேட்டுட்டு நான் பகுதிக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு, நான் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி நம்ம திமுக ஆட்சியில திராவிட மாடல் அரசுல தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு, வெறும் ஒன்றிய பிரதமர் வெறும் இருபத்தி ஒன்பது காசு கொடுக்கும் போது, ஒரே நிமிஷமா வெறும் இருபத்தி ஒன்பது காசு கொடுக்கும் போது இந்த திட்டங்களை செய்யறாரு. இன்னும் அதிகமான தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கக்கூடிய, தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல